உனக்கு முதல்ல தெரியுதா?
இன்று விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் பொட்டலூரணி கிராம விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலைமையை எடுத்து கூறினோம். அதாவது கிட்டத்தட்ட சுற்றுவட்டார 5 கிராமங்களுக்கு அந்த விஷவாயு மாதிரி தாக்கிட்டு இருக்கு. இதை அந்த மக்கள் தினம் வந்து அவங்களுக்கு நோய் நொடியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, அந்த மீன் கழிவு ஆலை தண்ணீர் திறந்து விட்டு நிலத்தில் போகிறது. அந்த நிலத்தின் அடியில் இறங்கி அந்த குடிநீரோடு கலக்கிறது. இது விவசாயிகளுக்கு அந்த குடிநீர் கூட குடிக்க முடியல. ஓடையிலையும் விடுறாங்க, அது குளத்துக்கு போகுது. ஆடு மாடுகள் குடித்தாலும் ஆடு மாடுகளுக்கு அந்த நோய் வாய்ப்பட்டு வருது. பால் மாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நோய் வாய்ப்பட்டு தான் இருக்குது. பல முறை 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதி விவசாயிகள் கலெக்டரிடம் மனு கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. தமிழக அரசும் செவிசாய்க்கவில்லை. இதை பற்றி ஒரு தமிழக அரசாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட ஒரு இதாக கேட்டிருக்கணும். அது கூட அந்த கலெக்டர் கேட்கல. அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, உடனடியாக இந்த ஆலைகளை, 3 ஆலைகள், மீன் கழிவு ஆலைகள் 3 ஆலைகள் இருக்கு. இந்த 3 ஆலைகளை உடனடியாக மூட வேண்டும். மூடி இந்த பகுதி விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த விவசாயிகளை காப்பாற்றுவதற்கு தான் முன்னுரிமை தர வேண்டுமே தவிர ஆலை முதலாளிகளுக்கு ஆதரவளித்தால் இங்கே விவசாயிகள் அழிந்து விடுவார்கள். ஆனால் இந்த ஆலையை மூடாவிட்டால் தமிழகம் முழுவதும் விவசாயிகளை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இல்லை, இந்த மக்கள் வந்து 2 வருஷமாக போராடுறாங்க. நாடாளுமன்ற தேர்தலை முழு அளவில் புறக்கணிச்சிருக்காங்க. பல முறை வந்து சமாதான கூட்டம் எல்லாம் போட்டு நடத்தியிருக்காங்க. எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. இப்போ இதுக்கு என்ன அடிப்படையில் போராட்டம் நடத்தணும்?
அதாவது நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது இந்த பகுதி மக்கள் பூரா அந்த தேர்தலை புறக்கணிச்சாங்க. புறக்கணித்த போதே இந்த கலெக்டர்களோ எல்லாரும் அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி உங்களுடைய நடவடிக்கை எடுக்கிறோம், உங்களுடைய பிரச்சனையை தீர்வு காண்றோம் ஆனால் சொல்லியிருக்கோம். எந்தவித அதிகாரிகளும் அங்கே போகலை. மக்களை மதிக்கவே இல்லையே, பிறகு எப்படி இவங்க தீர்வு காணுவாங்க? அந்த விவசாயிகள் அழியட்டும் என்றுதான் இவர்கள் இருக்கின்றார்களே தவிர வேறு ஒன்றுமில்லை. விவசாயிகளை அழித்தால் இந்த நாடே அழிந்து போகும்.
இல்லை, அடுத்தட்ட போராட்டம்னா என்ன மாதிரி போராட்டம், எப்போ நடத்துவீங்க?
அந்த சூழ்நிலை தான் இருக்கின்றது. அதாவது இந்த ஆலையை மூடவில்லை என்றால் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவை தவிர வேறு வழி இல்லை.
உங்கள் பேர் என்னாச்சு?
ஓ.ஏ. நாராயணசாமி, மாநில தலைவர், தமிழ் விவசாயிகள் சங்கம்.